கொஞ்சம் எது ரூபாய் சொல்லுவேன் சின்ன கண்டை அது என்ன சொல்லா தண்ணி எப்படி உண்டாது அது மாறு உண்டாக்குது செஞ்ச போகுது மனமே வருது மலையில இருந்து எந்த வருது வருது பள்ளத்துல போகுது ஆபீஸ் போகுது ஆட்டில இருந்து போகுது கடலுக்கு போகுது அடுத்து போகுதுல இல்ல குடிங்க இன்னைக்கு இதுல இதே தண்ணி வேணா கடலுக்கு போகுது அதெல்லாம் உப்பு கிடைக்கே அகத்தி முன்னாள் தீட்டு கொடுத்தாலும் கொடுத்து ஆளுமதி பண்ற

Oh. <laughs>

பண்ணா ஐ காந்த இன்னைக்கு நீங்க தப்பிச்சுட்டீங்க நாளைக்கு இந்த தேவாலயக்கு இந்த லட்சணத்துக்கு என்ன நினை என்ன இது நினைக்கிறேன்

இந்த காலத்துல வேகண்டா பூட்டி கொடுக்குற பத்து ரூபாய் நான் பேச மாறும் ஐயா கென்னிகா ஐயா ஐயா வீடு இயற்கையா பேசுற வீடு கேட்க வரீங்க அப்படி வைக்க வரும் இல்ல வீட்டு கேட்ட மூடி வச்சுக்கல அதுக்கே வச்சிருந்தா வச்சு மாதிரி உள்ள போய் கவிட்டு அதுக்காக தான்

இத்துக்கெல்லாம் கண்ணாமலன்னு திரும்பி போகலாம் ஏடா பன்னெண்டு எடுப்பா இருக்கிறது மட்டும் ஆளாக இருக்க மாட்டீங்க இந்த ரெண்டு பண்ணலாம் ஆஹ் எல்லா பொண்ணுங்க மாப்பிடி மாறிட்ருக்குது சார் தான் இறக்கிக்கிட்டு விஷயத்துக்குன்னு காட்சி போடுவேன் இந்த பல்ல கடிக்கிறதுக்கு கடப்பாறையில் கண்ணு வரதுன்னு பார்த்துக்கா ஓ என்ன ஆரம்பிச்சியா தலையில சொல்றாங்க கையில சொல்றாங்க என்ன எனக்கு பேசி

இடுப்பெலும்பு உடைச்சு ஒட்டியானமா மாலையா போட்டுக்கு கேட்கறது தூக்கிட்டு கண்ணா

கேட்டுகங்க எவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்கே இதுக்கு போய் வளைக்கறாங்கல அதாவது கழிவு மேக்கற இப்படி ஒரு அறிவான்னு ஓ மேலே எல்லாரும் போகாமடா நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் வெட்டி பக்கத்துலயே நீ பின்னால சந்ததிகள் அத உங்களுக்கு தெரியுது அவங்களுக்கு தெரிய தெரிய அப்படியே

ஊர் கருக்குறதுக்கு உள்ள குறையோ இவன் வேணாம் என்ன மாதிரி இல்லை நீங்க ஆத்த மாதிரி காதுக்கு கூட கேட்காம முடிச்சு பிள்ளாரையோ பேசிக்கா அதே ஏற்கனவே சொல்லிருக்கேன் இனிக்கு தான் வேலை நான் ஏ ஏன் போல பொய் எப்படி சொல்ல தவசியே இவன் பேச்சை நம்பாதிங்கடா இவை எல்லாம் காண முடியாமல் அந்த மாதிரியான போய் கேண்டுட்டாரு இன்றைக்கி சாதவாசமாக நம்மளுக்கு ஆகாது ஆ ஏற்கனவே ரெண்டு பேருக்கு வேலைக்கு சொல்லியாச்சு பஞ்சாயத்துக்கு கூட வருதுக்கோ அது எங்க

நம்ம காடு தோட்டம் தோப்பு தருவி எல்லாம் இருக்குது அதை வந்து பாத்துக்க உனக்கு என்ன தேவையோ அதை நான் செய்கிறேன் ஃபஸ்ட்டுமா தம்பி இதனால் ஊருகிற உங்களுக்கு தெரியக்காது என்ன அற்காணி பேத்து ஆவண வாங்க தெய்வாங்க தக்காளி ஓட்டுற வாங்கன ஓரம் கொடுக்க முடியாததால் வெயினம் வைக்க தொழிலிருக்காங்க அதுக்கு எல்லோரும் வந்து சேர்ந்து தாய்மா ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஓகே சோறு போடுறாங்க போடுறாங்க இந்த ஆண்டாவாய் திறந்து இந்த பதன வயிற்றுல ஒரு வாரத்தை கட்டலாம்னு பாக்குறியா இது மொய் விருந்து மொய் விருந்து வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிறது பதிலா வீட்டுக்கே கூப்பிட்டு பிச்சை எடுக்கிறது புரியலையா அது வாங்கின கடனை கட்ட முடியலன்னா ஊருக்காரங்களை கூப்பிட்டு நம்ம விருந்து போடணும் அவங்க சாப்பிட்டு போகும்போது இலைக்கடியில அவங்களால முடிஞ்ச பணத்தை வச்சுட்டு போவாங்க மான வெக்கத்தை பார்க்காம அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும் பாவம் யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது